முன்னாடி பாருங்கள், எவ்வளோ பழமையான கோட்டை சுவர்களை பாருங்கள். கோட்டை சுவர்களை பார்க்கும்போது தெரியுதுங்களா, செங்கற்கள் வச்சு தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப சின்ன சித்துக்க சித்துக்கள்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தான் கட்டி எழுப்பியிருக்காங்க. இந்த கோட்டை பாருங்களேன், எவ்வளோ நுட்பமாகவும் அழகாக இன்ஜினியரை வச்சு கட்டியிருக்காங்க. இந்த கோட்டை கட்டி முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோட்டை இந்த கோட்டை. இந்த கோட்டை வந்து உடையத்தேவர் எனும் ரகுநாத சேதுபதியிலால் கட்டப்பட்டது. இந்த கோட்டை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமுதி கமுதி கோட்டை. இது பேரே கமுதி கோட்டை. கமுதியில் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் அந்த கோட்டையை வந்து தான் நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த கோட்டையோட இதை பாருங்கள், எத்தனை படிகள் அமைச்சிருக்காங்க பாருங்களேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு படி அமைச்சிருக்காங்க. ஏழு கொத்தளங்கள். இதுதான் மேலே இருக்கிறது கொத்தளம் சொல்லுவாங்க. இந்த கொத்தளத்து மேலே இருந்து தான் வர எதிரிகளை கண்காணிக்கிறதுக்கு வீரர்கள் வந்து ஏறி உட்காந்து அங்கே பாதுகாத்து பாதுகாப்பு படையில் இருப்பாங்க. எப்படி நம்ம இராணுவ வீரர்கள் இருப்பது போல் இங்கே வந்து இருப்பாங்க. இது மேலே போய் பார்ப்போம் வாங்க. இந்த கோட்டை வந்து எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு நுட்பமாகவும் தான் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. அன்றைக்கி வந்து ஒரு பிரிட்டிஷ்கார ஒரு பிரிட்டிஷ்காரர் வந்து ரகுநாத சேதுபதிக்கு இந்த கோட்டையை வந்து கட் கட்டி கொடுத்துருக்காங்க. இன்ஜினியர் அவர். அப்போ அப்போயே எந்த அளவு தொழில்நுட்பத்தோடு அந்த கோட்டையை கட்டியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப பழமையான கோட்டை. இதெல்லாம் பொக்கிஷங்கள். இது வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது இந்த கோட்டை. இப்போ நீங்கள் கமுதி வந்து அந்த கோட்டையை பார்க்கலாம். அந்த கோட்டைக்கு மேலே வந்துட்டு இதான் கொத்தளம் சொல்லக்கூடியது. இந்த கொத்தளத்துலேருந்து பார்த்தோம்னா எவ்வளோ தூரத்தை வந்து வர்றாங்களோ எதிரிகள் இப்போ வந்தாங்கன்னா தாக்குவதற்கு ஏதுவாக இது பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், ஒரு அதிசயத்தை பாருங்கள். மயில் மயில் வந்திருக்கு, மயில் தோகை கிடக்குவாங்க. இது சில காலம் வந்து பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் அந்த கோட்டையை அவங்க வசப்பட்டு இருந்துச்சு. இது போக இந்த கோட்டையோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து இங்கே வந்து தங்கியிருந்ததாக சொல்கிறாங்க. போரின் சமயத்தில் இந்த கோட்டையில் பாதுகாப்பாக தங்கியிருந்தாராம். ரொம்ப பாதுகாப்பு அரணாக அந்த கோட்டையை அமைச்சிருக்காங்க. அங்கே பாருங்க, மயில் மயில் பாருங்கள், ஓடுது பாருங்கள். மயிலோட சத்தம் கூட கேட்டுச்சு. இந்த கோட்டையோட சுவர்களை பாருங்கள், சுண்ணாம்பு கடுக்காய் க கரும்புச்சாரை வச்சு கட்டின கோட்டை தான் இது. எவ்வளோ இங்கே பாருங்க, நம்ம இப்போ கட்டின சுவரெலாம் இடித்தா இடிச்சிடும், இதில் இடிக்க முடியாது. எவ்வளோ அகலமாக கட்டியிருக்காங்க, கிட்டத்தட்ட மூணு அடி மூன்றரை அடிக்கு மேலே இருக்குது அகலம். எவ்வளோ கற்களை கொண்டு அடுக்கி கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கோட்டையை வந்து பார்ப்பதுக்கு பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் தெரியுது நம்மளுக்கு. எவ்வளோ அங்கே பாருங்க, இங்கேருந்து பார்த்தா அந்த மைதானம் போல் உள்ள இப்போ உள்ள உள்ள ஆயுதங்களை வைக்க கீழே அறைகள்லாம் அமைச்சிருக்காங்க. அதை என்ன பாதுகாப்பு கருதி பூரா அடைச்சி வச்சுட்டாங்க. அந்த அந்த கட்டியிருக்காங்க பாருங்கள் அந்த பக்கம்.
அதெல்லாம் உள்ள சின்ன சின்ன அறைகள் உள்ளே கட்டியிருக்காங்க. அந்த அறைகளை பூரா அடைச்சி வச்சுட்டாங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இந்த கோட்டை. இங்கே பாருங்களேன், ஒரு மைதானம் போல் தெரியுதுங்களா? நம்ம ஸ்டேடியம் சொல்லுவோம்ல, உட்காந்து பார்க்குற மாதிரி, அந்த மாதிரி ஒரு மைதானம் போல் காட்சி இருந்து இந்த கோட்டையை வந்து கட்டி அழகாக இதை பார்க்குறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்களும் கமுதி பக்கம் வந்தீங்கன்னா, ராம்நாடு வந்தீங்கன்னா கமுதி கோட்டை, இந்த கோட்டையை பாருங்கள். இதெல்லாம் பழமையானது, தொன்மையானது கூட. முந்நூறு ஆண்டு பழமையானது, முந்நூறு வருஷம் பழமையானது. பார்க்குறதுக்கு ரொம்ப விசித்திரமாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. இந்த மாதிரி கோட்டைகள்லாம் வந்து அரசர்கள் வந்து இன்றைக்கி எதுக்கு கட்டியிருக்காங்க? மக்களை காப்பதற்காக கோட்டையை கட்டி பாதுகாப்பு வச்சுருக்காங்க. இது போக இந்த இங்கேருந்து வந்தால் வந்து கீழே இருந்து யார் வராங்கன்னு கவனிக்கிறதுக்காக இந்த ஹோல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ இதுலேருந்து பார்த்தோம்னா அங்கே கீழே இருக்க எதிரிகள் தெரிவாங்க. அதேமாதிரி மேலே பாருங்கள், இந்த ஓட்டைகள்லாம் என்ன, அது வந்து நம்ம தொலை தொலைநோக்கி போதில் தொலைநோக்கி போல ரெண்டாவது கண் வச்சு சுடுற மாதிரி, துப்பாக்கி இதை வச்சு சுடுற மாதிரி இந்த இதை கட்டி அமைச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு தொலை தொலைநோக்கு பார்வையோடு செஞ்சுருக்காங்க பாருங்களேன். முந்நூறு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் கம்பீரமாக அந்த கோட்டை காட்சி கொடுக்குது. ரொம்ப எப்படி சொல்கிறது, ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த படிகளை பார்த்தாவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வாங்க, நீங்கள் கமுதி பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோட்டையை வந்து பாருங்கள். ரொம்ப அருமையான கோட்டை. இதெல்லாம் என்னென்னா நம்ம வரலாற்று பொக்கிஷங்கள். இதெல்லாம் முன்னோர்கள் விட்டு சென்ற பொக்கிஷங்கள் தான். இந்த கல் கற்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ பழமையாக இருக்குன்னு. இந்த கோட்டையை பார்க்கும்போதே அழகாக இருக்குது. இந்த இடம் இடம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓகே, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதும் நீங்களும் நேரத்தை ஒதுக்கி வாங்க. வந்து நீங்கள் அந்த கோட்டை கமுதி வந்தீங்கன்னா கமுதியிலேருந்து பக்கத்தில் தான் சாயல்குடி போகிற ரோட்டில் இந்த கோட்டையை பார்க்கலாம்.